இந்த புதிய அரசாங்கம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. இந்த 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக மாகாண சபை புதிய அமைப்புகள் தொடர்பாக அதை இல்லாமலாக்கி புதிய ஒரு அரசியல் தீர்வு திட்டத்தை கொண்டு வரப்போவதாக செய்திகள் பரவி இருக்கின்றன. குறிப்பாக இந்த 13வது திருத்தச் சட்டம் அதிகார பரவலாக்கல் என்பது முழு இலங்கையில் உள்ள 25 மாவட்டத்திலையும் 9 மாகாணத்திலையும் மூன்றின மக்களும் கிராம ரீதியாக அதிகாரத்தை கொண்டு செல்லுகின்ற செயல் திட்டமாகும். இந்த செயல் திட்டங்களை பொறுத்தவரையில் நேரடியாக கிராமத்துக்கு அதிகாரங்களை கொண்டு செல்வது. அது மட்டுமல்லாமல் இந்த அரசு இந்த நாட்டு இறைமையோடு சம்பந்தப்பட்ட அபிவிருத்தியில் மக்களை பங்காளிகளாக மாற்றிக்கொள்வது. இதுக்கெல்லாம் அப்பால் வடக்கு கிழக்கு இனப்பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக மக்கள் நீண்ட உங்களுக்கு தெரியும், 56ஆம் ஆண்டு சிங்கள மொழி சட்டவாக்கம் செய்யப்பட்டிருந்து தொடங்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பான போராட்டம் வடக்கு கிழக்கில் தமிழ் மொழிகளை அரச மொழிகளாக மாற்றுகின்ற வரைக்கும் 74ஆம் ஆண்டு கல்வி தரப்படுத்தல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வரையும் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைகள் சம்பந்தப்பட்ட அது 83 இருக்கலாம், பலதரப்பட்ட காலத்தில் இருந்த இனப்படுகொலையா இருக்கலாம். இந்த விடயங்களோட ஒட்டிய விடயத்தில் தமிழர்கள் போராட்டம் பால், தமிழர்கள் உரிமைகள் வழங்க மறுக்கப்பட்டதன் பால் உருவாக்கப்பட்ட உங்களுக்கு தெரியும் திம்பு பேச்சுவார்த்தை ஊடாக இரண்டு நாடுகள் ஒப்பந்தங்களை செய்து உருவாக்கப்பட்டது 13வது திருத்தம். இது தமிழ் மக்களின் தெத்த உறைந்த இரத்தத்துக்கான தற்காலிகமாக வழங்கப்பட்ட பரிசு. அந்த பரிசு என்பது அந்த அந்த பொட்டலம் என்பது உங்க இலங்கையில் இருக்கிற மூன்றின மக்களும் அதை நிர்வாக ரீதியாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தில் AVPPயை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக ஒரு போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வடக்கு கிழக்கில் சிறுபான்மையினர் சம்பந்தமாக முன்வைக்கப்பட்ட தற்காலிகமாக ஒரு குறிப்பிட்ட வீதம் முன்வைக்கப்பட்ட திட்டங்களை, அதிகார பரவலாக்கல் அதிகார பங்களோடு சம்பந்தப்பட்ட திட்டங்களை இல்லாம அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள், இல்லாத புது விடயங்கள் அல்ல. ஏற்கனவே அது 87ஆம் ஆண்டு 88ஆம் ஆண்டு அரசியல் அதிகாரத்தை அரசியல் யாப்பு உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயம்.
அந்த விடயத்தில் இல்லாமலாக்கி புதிய அரசியல் தீர்வு திட்டம் கொண்டு வர்றது என்பது ஒரு ஏற்புடையதான விடயங்கள். குறிப்பாக ஜேவிபி அமைப்பினராகிய இந்த ஒரு போராட்டத்தோடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, உங்களுக்கு தெரியும், ஒரு போராட்டத்தில் ஒரு அமைப்பு ரீதியாக பொறுப்பாளராக தளபதியாக இருந்த ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் சிறப்பான கொள்கைகளை முன்கூட்டியே வைத்து பல நல்ல கொள்கைகளை சொல்லி வாக்குகளை பெற்றுக் கொண்டு, உங்களுக்கு தெரியும், 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2006ஆம் ஆண்டு இதே ஜேவிபியினர் தான் வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார்கள். அன்றையோடு பிரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக தற்காலிகமாக வடக்கு கிழக்கு மாகாண சபை இயங்கப்பட்டு ஒன்றாக செயற்பட்டதை இதே ஜேவிபியினர் தான் 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2006ஆம் ஆண்டு இரண்டாக நீதிமன்றம் சென்று இரண்டாக பிரித்த பெருமையும் அவர்களைத்தான் சேரும். செய்த துரோகம் அது. அதே போல் இன்று அதுக்கு அப்பால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஊடாக முழு நாடு பயன்படுத்திய இந்த மாகாண சபை முறைமையை இல்லாமலாக்கி புதிய திட்டம் கொண்டு வரக்கூடிய செயல்பாடு என்பது. அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் காலகட்டங்கள் சொல்லப்பட்ட ஜேவிபியால் முன்வைக்கப்பட்ட பொய் பிரச்சாரங்கள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், முட்டையை இறக்குமதி செய்ய மாட்டோம், அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டோம், மின்சாரத்துக்கு நாங்கள் உடனடியாக வந்தவுடன் மின்சாரத்துக்குரிய பெறுமதியான இப்ப ஒதுக்கப்படுற நிதிகளை நாங்கள் குறைத்து எவ்வளவுக்கு குறைக்க முடியும் குறைப்போம், எரிபொருளை குறைப்போம் என்று சொன்னார்கள். அதுக்கு அப்பால் ஒரு பாவமான விடயம், ஒரு பயங்கரவாத சட்டம் இல்லாமல் ஒழிப்போம் என்று சொன்னார்கள். ஜனாதிபதி அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறைமையை இல்லாத ஒழிப்போம் என்று கூறுகிறார்கள். என்ன நடத்துகின்றீர்கள் நீங்கள்? வடக்கு கிழக்கு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு பயங்கரவாத திட்டம் நிப்பாட்டப்படவில்லை, ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படவில்லை. கடந்த காலத்தில் உங்களால் 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2006ஆம் ஆண்டு வடக்கு கிழக்கை பிரித்தீர்கள். தற்சமயம் 13வது திருத்த சட்டத்தில் அரசியல் யாப்பு உள்ளடக்கப்பட்ட விடயங்களை இல்லாமல் ஆக்குவதற்கான செயல்படுத்தி கொள்கின்றீர்கள். நீங்கள் உங்களால் வடக்கு கிழக்கு மக்களிடம் செய்யப்பட்ட முழு முழு துரோகமான செயற்பாடு. அதுக்கு அப்பால் முழு இலங்கை வாழ் மக்களும் சமதர்மமாக வாழ்வதற்கான சூழலை அரசியல் யாப்பை கொண்டு வரப்போம் என்று சொல்கிறார்கள். நான் உங்களிடம் சவால் விடுகின்றேன். இலங்கையில் அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட உங்களோட பௌத்த மதம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் இதே ஜேவிபியினர், இதே ஜேவிபியை சேர்ந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக வடக்கு கிழக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், உங்களால் முடியுமானால், நீங்க சமதர்ம ஆட்சியை கொண்டு வர விரும்பினால், மூன்றின மக்களும் சமனாக விரும்பினால், இந்த பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட விடயத்தை அதிகாரத்தை குறைத்து அனைத்து மதங்களும் சமனான மதம் என்று நீங்கள் அரசியல் யாப்பில் நீங்கள் உள்ளடக்குவீர்கள். ஆனால் நாங்கள் இந்த அரசியலை விட்டு ஒதுங்குவதற்கு நாங்கள் தயாரா இருக்கின்றோம். ஆகவே பொதுமக்களிடம் நீங்கள் சொல்லப்பட்ட விடயங்கள் என்பது முழு பொய்யை கூறி நீங்கள் அரசியல் விடயங்களில் வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி முறைமை ஒழிக்க முடியாது, பயங்கரவாத திட்டத்தை நிப்பாட்ட முடியாது, 13வது திருத்த சட்டம் தேவையில்லை, கடந்த காலத்து வடக்கு கிழக்கை பிரித்தீர்கள், முட்டை இறக்குமதி செய்ய திரும்ப செய்கிறீர்கள், அரிசை இறக்குமதி செய்வதற்காக சொல்லுகிறீர்கள். 1.25 லட்சம் செலவு செய்து செய்து விவசாய பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 40,000 ரூபாய் 90% பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது நியாயம் தானா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். ஆகவே எதிர்காலத்தில் இந்த விடயங்களை நீங்க அமுல்படுத்துவ உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீங்க பல விடயங்களை கூறுகிறீர்கள். கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீர்கள்? தெரிவு செய்யப்பட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்துக்கு காணி தொடர்பான அதிகாரங்களும் நிதி தொடர்பான அதிகாரங்களும் வழங்கப்பட்டே ஆக வேண்டும். அது அரச நிர்வாக எந்திரத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களாகும். மாதவன மயிலத்து மடுவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகாபலியோடு சம்பந்தப்பட்ட விடயங்களும் வன இலாகாவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களும் அந்த காணி அந்த வடக்கு கிழக்கில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கால்நடை பண்ணையாளர் இருக்கின்றது. 5 பிரதேச செயலாளர் பிரிவு, அது வெல்லாவெளியா இருக்கலாம், பவுனதியா இருக்கலாம், பட்டிப்பளையா இருக்கலாம், கிரானா இருக்கலாம், வாகரையா இருக்கலாம். அந்த பகுதிக்குரிய கால்நடை பண்ணையாளருக்குரிய பகுதி காணி கெசட் பண்ணப்பட்டு நில அளவை செய்யப்பட்டு அவருக்கான வர்த்தமானி பிரகடனப்பட்டு கால்நடை பண்ணையாளருக்கு அந்த காணி வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டும். செய்யாத பட்சத்தில் அடுத்த வரும் காலகட்டத்தில் மக்களை உங்களை நிராகரிப்பார்கள் என்ற செய்திகளையும் இதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் குறிப்பாக வடக்கு கிழக்கை இயற்கை நனத்தம் வெள்ளம் முழுமையாக சுவீகரித்துக் கொண்டது வடக்கு கிழக்கு. இந்த விடயத்தில் இந்த அனர்த்தங்கள் தொடர்பாக புதிய தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் சில அழிவுகளை தடுத்திருக்க முடியும் என மக்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக இந்த மாவட்டத்தில் அனர்த்தங்கள் வரப்போவது என்று ஒரு கிழமைக்கு முதலே பலருக்கு தெரிந்த விடயமாகும். மட்டக்களப்பு மாவட்ட அரச நிர்வாகம் கூட அனர்த்த முகாமத்துவத்துக்குரிய கூட்டங்களை 3-4 தினங்களுக்கு முதலே நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வகையில் நன்றாக தெரியும், உதாரணத்துக்கு எங்கினியான குளம், நவகிரி குளம், அடச்சிகள் குளம், கண்டியனாறு குளம், உன்னிச்ச குளம், குணானையோட சம்பந்தப்பட்ட குளம், உருகாம குளங்கள் திறந்தால் வழக்கமாக பல பகுதிகள் பாதிக்கப்படும். குறிப்பாக வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் வேத்துச்சேனை வெல்லாவெளி சந்திருந்து மண்டூர் கடையில் வேத்துச்சேனை முழுமையாக பாதிக்கப்படும். அதே போல பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அந்த நவகிரி தண்ணி, புழுக்குநாம குளத்து தண்ணி வந்தால் பண்டாரையாவுடைய படையாண்ட வெளி பகுதிகள் முழுமையாக பாதிக்கப்படும். அதே போல உன்னிச்சக்குளம் திறக்கப்பட்டால் மட்டக்களப்பு நகரம் பாதிக்கப்படும். இதே போல உருகாமம் ரூகத்தோடு சம்பந்தப்பட்ட குளங்கள் திறக்கப்பட்டால் சித்தாண்டி பகுதி, அங்கால வரையாவளி, நிரந்தரமாக அந்த பகுதிகள் பாதிக்கப்படும். இந்த தகவல்கள் அப்பால் சிங்கள பகுதியில் திறக்கப்படுகின்ற நீர்கள் கூடுதலாக மட்டக்களப்பு மாவட்ட எல்லைப்புறங்களான மூதூர் பகுதி எல்லை ஊடாக அந்த தண்ணி கடலுக்கு சென்றடையும். இதில் பொதுமக்களிடம் இருக்கின்ற ஒரே ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நீர்ப்பாசன திறங்களை, நீர்ப்பாசன குளங்களை திறந்து விடுவதற்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தால், அது நவகிரியா இருக்கலாம், புனான குளமா இருக்கலாம், உன்னிச்ச குளமா இருக்கலாம், ரூக குளமா, எந்த குளமாக இருக்கலாம், முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தால் பல வெள்ள அழிவுகளை தடுத்திருக்க முடியும் என்னும் கருத்து பொதுமக்கள் மத்தியில் இருக்க. குறிப்பாக உன்னிச்ச குளம் திறக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாக உன்னிச்ச குளம் திறக்கப்படுவதற்கு முன்னாடியே பல விடயங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தால் மட்டக்களப்பு நகரப்புறம் உள்ள திமிலதீவு தொடக்கம் பூம்புகார் வரையும் ஊரணி பகுதிகள், இருதயபுர பகுதிகளில் இருக்கின்ற மக்களால் பாதுகாக்கக்கூடிய சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பல போக்குவரத்து தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களை அனைத்து முகாமத்துவம் முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அது மட்டுமில்ல, தாராவளி பகுதிகளை நீங்க பார்த்தீர்களா ஆனால் அந்த சனத்தை முன்கூட்டியே நாங்கள் எழுப்பியிருக்கலாம். குறிப்பாக விளவு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் காலகட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த வெள்ளங்கள் தொடர்பாக முன்கூட்டியே பல நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். அது எடுக்கப்படவில்லை. எதிர்காலத்தில் இது தொடர்பான நடவடிக்கைகள் அரச நிர்வாகம் குறிப்பாக கச்சேரி நிர்வாகம், GA அரசாங்க அதிபர் தலைமைக்கு கீழ் இருக்கின்ற 14 பிரதேச செயலாளர் பிரிவுகளும் முன்கூட்டியே இந்த நடவடிக்கையை பெற்றிருக்க வேண்டும். அனர்த்த முகாமத்துவம், அரச நிர்வாகத்திற்குள் இருக்கிற சில பிரதேச செயலாளர் பிரிவுகள், உள்ளூராட்சி பிரிவுகள், சுகாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் சிறப்பாக செயலாற்றியிருந்தாலும் கூட பொதுமக்களுக்கு மத்தியில் அனர்த்தம் தொடர்பாக நான் முன்கூட்டிய விவரங்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதை எதிர்காலத்தில் இந்த நிர்வாகங்கள் திருத்திக் கொள்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும். அது மட்டுமில்லை, இந்த அனர்த்தம் தொடர்பாக நான் நினைக்கின்றேன் 20 வருட காலத்துக்குள் 9-10 தடவைகள் இந்த வெள்ள அனர்த்தம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்றன.
கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், துறநீலாவண தொடக்கம் வெருகத்துற முகத்துவாரம் வரையும் கிட்டத்தட்ட 17 இருந்து 25 கிட்ட முகத்துவாரங்கள் இருந்தன. அந்த முகத்துவாரங்களில் 4-5 முகத்துவாரங்கள் மட்டுமே தற்சமயம் இயங்குகின்றன. இந்த முகத்துவாரங்களை நாங்கள் கண்டுபிடித்து அந்த முகத்துவாரம் ஊடாக கடலுக்கு செல்லக்கூடியவாறு அந்த முகத்துவாரங்கள் புனரமைக்கப்பட வேண்டும், வெட்டப்பட வேண்டும், துப்புரவு செய்யப்பட வேண்டும். அதே போல நீர்ப்பாசனத்தோட சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சியோட சம்பந்தப்பட்ட பல வடிகால்கள் துப்புரவு செய்யப்பட்டு இந்த அனர்த்தம் வெள்ளங்களை நிறுத்துவதற்கான நான் நினைக்கின்றேன் திணைக்களங்களில் அரச நிர்வாகத்தின், பொதுமக்களின், பொதுமக்கள் அமைப்புகளின், அரசியல் பிரதிநிதிகளின் தவறுகள் காரணமாக வெள்ளம் ஏந்து கொள்வதை, வெள்ளம் அதிகரிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு அனைத்திற்கும் புதிதாக உருவாக்கப்பட்ட அரசு பொறுப்புக்குரிய ஆக வேண்டும். புதிய அரசு அரசாங்கத்தை பொறுப்படுத்தி நல்ல கொள்கைகளை முன்வைத்து நாங்கள் செயல்படுத்த போவதாக முதலாவது பாராளுமன்றம் கூடி முடிந்து முதலாவது வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட போவதாக நாங்கள் அறிகின்றேன். நல்ல விடயம் பாராட்டு. இதில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 5 பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நான் நினைக்கின்றேன் முஸ்லிம் இனங்களோடு சேர்த்து 6 பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் வருடா வருடம் எனக்கு தெரிந்த அறிவு கட்டியபடி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அரசு நிர்வாக யந்திரங்கள், அது மாகாண சபையா இருக்கலாம், மத்திய அரசு சபையா இருக்கலாம், 2 அரசாங்கம் ஊடாக ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 4000 கோடி நிதி ஒதுக்கப்படுவது வழமையாகும். அதே போல ஏனைய அமைச்சர்கள் ஊடாகவும் மேலதிகமாக 3500 4000 கோடிக்கு மேல் ஏனைய அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட கிட்டத்தட்ட ஒரு வருடம் 8000 கோடிக்கு மேல் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருடா வருடம் நிதி ஒதுக்கப்படுவது அபிவிருத்தி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்கள் வழக்கமாகும். இந்த தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மக்கள் விரும்பி வாக்களித்திருக்கின்றார்கள். நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை நாங்கள் இருகரக்கு விட்டு வரவேற்கின்றோம். நல்ல தெரிவாக அதை இருக்கும், நல்ல தெரிவாக அமைய வேண்டும். ஆனால் அவர்களில் உள்ள செயல்திறன்கள், குறிப்பாக ஆளுந்தரப்பை சேர்ந்த பிரதிநிதி கூட மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அவர்களை பொறுத்தவரையில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பாக இந்த நடக்கப்பட்ட இந்த அபிவிருத்தி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களை நிதி கிட்டத்தட்ட 8000 கோடி நிதியை அவர் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு கொண்டு வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நான் கேள்விப்பட்டேன் கூடுதலாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த எந்த அறிவு கட்டியபடி அபிவிருத்தி குழு தலைவர் தெரிவு செய்யப்படுவது மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
நான் நினைக்கிறேன் இந்த தடவை இந்த அபிவிருத்தி குழு தலைவர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரியவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுப்பப்படுகின்றன பொதுமக்களால். அதே பொதுமக்கள் சொல்லுகின்றார்கள், தரமற்றவர் இருப்பதன் காரணமாக நாங்கள் அபிவிருத்தி குழு தலைவரை தெரிவு செய்யவில்லை என்று கூறுகிறார்கள். அப்படியானால் இந்த ஆளுந்தரப்பை சேர்ந்த நிர்வாகம், ஆளுந்தரப்பு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஆளுந்தரப்பு பிரதிநிதி தகுதியற்றவரா என்று கேள்வி மக்களுக்கு மத்தியில் தொக்கி நிற்கின்றன. நான் நினைக்கின்றேன் அபிவிருத்தி குழு தலைவர் தெரிவு செய்யப்பட்டது தவறு பிழைக்கு அப்பால் மாவட்ட ரீதியான இறமை ஒன்று இருக்கின்றது. பூகோள ரீதியான அறிவு அபிவிருத்தி குழு தலைவருக்கு இருந்தே ஆக வேண்டும். ஆகவே இரண்டு விடயத்தில் முடிவெடுத்தே ஆக வேண்டும். அபிவிருத்தி கழக தலைவர் என்பது பூகோள ரீதியான அறிவு, அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவு அவருக்கு இருப்பதனூடாக அநேகமாக 15-20 ரீதியான வேலைகளை செய்திருக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே தயவு கூர்ந்து இந்த ஆளுந்தரப்பை சேர்ந்தவர்கள் இந்த மாவட்ட ரீதியாக அபிவிருத்தி கழக தலைவர்கள் நியமிப்பது சம்பந்தப்பட்ட விடயத்தில் மிகவும் கரிசனை உள்ளவர்களாக அவர்கள் மாறியே ஆக வேண்டும். மாறுவதோடு மாவட்டத்தில் வருடா வருடம் 2025ஆம் ஆண்டு இந்த நாங்கள் கேள்விப்பட வேண்டும், கிட்டத்தட்ட 7,000 8,000 கோடி ரூபாய்க்கு மேல் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற நல்ல செய்தியை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை வெள்ளம் தொடர்பாக இந்த நடந்தேறிய வெள்ளத்தில் பலதரப்பட்ட பாதிப்புகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றன. எதிர்காலத்தில் வெள்ளத்தை தடுக்கக்கூடியவாறு செயல் திட்டங்களை அனர்த்த முகாமத்துவம், அரசு நிர்வாகம், கச்சேரி, பிரதேச செயலாளர், உள்ளூராட்சி சபை, சுகாதார திணைக்களம் இது போன்ற பல திணைக்களங்கள் சில வேலை திட்டங்களை முன்வைக்க காத்திருக்கின்றன. குறிப்பாக மாவட்டத்தில் முதல் நாங்கள் நிறுத்தப்பட வேண்டுமானால் கிரானில் பாலங்கள், புதிய பாலங்கள் உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மழை நீரை தேக்கி நிற்கக்கூடியவாறு பல குளங்கள், பெரிய குளங்களுக்கு மேற்பட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டே ஆக வேண்டும். சரியான வடிகால் அமைப்பு நாங்கள் செய்தே ஆக வேண்டும். கடற்பகுதியில் 20க்கு மேற்பட்ட முகத்துவாரங்கள், புது பழைய முகத்துவாரங்கள் திறக்கப்பட்டே ஆக வேண்டும். நீர்ப்பாசன திணைக்களத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் முன்கூட்டியே இந்த மக்களுக்கு முன்னறிவித்தல் வழங்கக்கூடியவாறு செயல் வடிவத்தை கொடுக்க வேண்டும். 2,17,000 ஏக்கருக்கு மேல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாய செய்கைகள் நடத்தப்பட்டன. நான் இங்கு கிட்டத்தட்ட 25,000க்கு மேற்பட்ட வயல்காடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றன. ஏனைய சில ஆயிரம் ஏக்கர்கள் பகுதி சேதமடைந்திருந்தாலும் கூட 25,000க்கு மேற்பட்ட வயல் காணிகள் முழுமையாக சேதமடைந்தும் கிட்டத்தட்ட 70-75க்கு மேற்பட்ட மேட்டு நில பயிற்சி காணிகள் முட்டாக சேதமடைந்திருக்கின்றன. இந்த தகவலோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் நான் இருக்கின்றேன். அரசு நிர்வாகம் அறிவித்திருக்கின்றன, 40,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு நஷ்டஈடு வழங்கப்படும். அது 90% மேற்பட்ட அழிவு நடந்திருக்க வேண்டும் என்று. இதுக்கெல்லாம் அப்ப உங்களுக்கு தெரியும், சிங்கள பகுதிகளை பார்த்திருக்கிறனால் இப்ப நாங்க விதைக்கின்ற காலகட்டமாக இருக்கும்.
மட்டக்களப்பில் விதைத்து இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தை தாண்டிய காலகட்டம். ஆகவே சிங்கள பகுதியை வைத்து நாங்கள் அழிவை தீர்மானிக்க விடக்கூடாது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் வெள்ளாமை செய்வதற்கு 1.5 லட்சம் ரூபாய் குறைஞ்சளவு நிதி தேவைப்படுகின்றன. அந்த 1.5 லட்சம் ரூபாய் நிதிகளை அந்த வெள்ளாமை செய்கின்ற விவசாயி வங்கியில் நகைகளை வைத்து, உறுதிகளை வைத்து, காணிகளை வைத்து, ஒப்ப காணிகளை வைத்து நஷ்ட கடன்களை பெற்றுத்தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட விவசாயத்துக்கு நான் 2,17,000 ஏக்கர்களில் 1,75,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் கடனூடாகவே இந்த விவசாயத்தை செய்திருக்கின்றார்கள். அரசாங்கம் சொல்லுகின்றன 90% மேற்பட்டால் 40,000 ரூபாய்க்கு மேல் 40,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்படும் என்று கூறுகிறேன். நான் சொல்லுகின்றேன், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை கிட்டத்தட்ட அந்த வெள்ளாமை செய்வதற்கு குறைந்தது அந்த விவசாயத்தை 1.5 லட்சம் ரூபாய் செலவழிக்கும் போதும் அரசாங்கம் 90% மேற்பட்ட பாதிப்படைந்தால் மட்டுமே 40,000 ரூபாய் நிதி கொடுக்கும் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசாங்கம் இந்த விவசாயிகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தை முழு சேதத்தை எவ்வளவு அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களோ, எவ்வளவு அவர்களுக்கு நட்டம் ஏற்பட்டுகின்றோ அந்த நஷ்டத்தை கொடுக்கக்கூடியவாறு அது 1 லட்சமாக இருக்கலாம், 75,000 இருக்கலாம். ஆகிய கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவை 40,000க்கு மேற்பட்ட கொடுப்பனவை நீங்கள் குறைந்தது 75,000 ரூபாய் மாற்றுவதற்காக நீங்கள் துரித நடவடிக்கையை இந்த விவசாய அமைச்சர் எடுப்பதோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 5-6 பாராளுமன்ற பிரதிநிதிகளும் இதுக்கான ஊக்கங்களை கொடுப்பார்கள் என நான் நம்புகின்றேன்.